என் உயிரான உயர் சாதி சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமைப்பு உறுப்பினர்கள் நம்ம பசங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம பசங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் நேம் என்ன சொல்லிடுங்க.
தேவபிரசாத்.
உங்கள் பேர்?
தயானந்த்.
Okay okay. நம்ம யூடியூப் சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா?
பார்க்குறேண்ணா.
பார்க்குறோண்ணா.
ஓ, thank
வெரி வெரி சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா.
you thank you தம்பி, thank you. எல்லாம் நல்லா இருக்குல்ல?
ம்.
எல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஓகே ஓகே. எல்லாம் என்ன படிக்கிறீங்க?
எயித்துண்ணா.
ஓகே ஓகே. நீங்கள்?
Sir sixth.
Okay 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 தம்பி. என்ன?
நீங்கள் தீரன் சிலை வைக்கிறதுக்காக ஸ்லிப்பர்ஸ் கூட போடாமல் இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வந்து வைக்கிற நாளுக்கு தொலைவில் இல்லை.
கண்டிப்பாக வைப்பீங்கண்ணா.
கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் சமுதாய சொந்தங்களோட அனைவருடைய சப்போர்ட்டோடும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வைப்போம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இல்லை, உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நல்லா படிங்க, ஓகேவா? என்ன நம்மளுக்கு வேணுனாலும் நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகே தம்பி.
Okay bro.
சாப்பிட்டீங்களா எல்லாம்?
சாப்பிட்டாச்சுண்ணா.
ஓகே ஓகே தம்பி.
உயிர் ஜாதி மக்களே, எங்கள் அண்ணனோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you thank you தம்பி, thank you. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, எல்லாம் நல்லா படிங்க. ஓகே ஓகே தம்பி.
ம்.
அண்ணா, நீங்கள் இங்கே எங்களை பார்க்குறக்கோசரம் இது வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Thank you தம்பி, thank you
கண்டிப்பாக நீங்கள் சிலை வைப்பீங்கண்ணா.
thank you தம்பி. கண்டிப்பாக தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைப்போம். உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி. நல்லா படிங்க.
ஓகேண்ணா, thanks.
ஓகே, இவ்வளோ தூரம் வந்து வந்து உங்களோட இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே நல்லா படிங்க. ஓகே, நம்ம சமுதாயத்துக்காக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைக்கிறது கண்டிப்பாக உறுதி.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே. உங்களால் பார்த்து ரொம்ப சந்தோஷம். Thank you தம்பி, thank you, bye.
ஓகேண்ணா, இன்னொருக்கா வாங்க.
ஓகே, கண்டிப்பாக வரேன் தம்பி, கண்டிப்பாக வரேன் தம்பி.